நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி மிகவும் வித்தியாசமான தொகுதி. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் மிகவும் எழுச்சவாய் மக்கள். அதாவது கே நேருவோட உறவினர் அவர் நெப்போலியன் வந்து எம்பியாக இருந்தார், ஓரளவு மக்கள் பணி செய்யார். அடுத்து மருதராஜா வந்தார், அவர் மக்கள் பணி செய்யலை. அடுத்து பாரிவேந்தர் வந்தார், அவரும் மக்கள் பணி செய்யலை. சொத்து இருக்குது, காசு பணம் இருக்குது, அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன கரையாந்திங்க போதா? தீபாவளி பொங்கலுக்குன்னு கூட அந்த எம்பியில் உள்ளவங்க ஒரு ஒன்றியத்துக்குன்னு கூப்பிட்டு வச்சு ஏதாவது பணம் கொடுக்கலையா? பொங்கலுக்குன்னு கொடுக்கலையா? எந்த உதவிகளையும் செய்யாமல் நாங்கள் எம்பியாக இருந்தோம் எம்எல்ஏ இருந்தோம்னு சொல்லி நீங்கள் பெருமை தேடிக்கிறதுல என்ன இருக்குது? கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் ஓரளவு பரவாயில்ல, பொங்கல் தீபாவளினா கட்சிக்காரவங்களுக்கு பொதுமக்களுக்கு யார் போனாலும் ஏதோ அவர் உதவி செய்கிறார். கட்சிக்காரவங்க கீழே இருக்கக்கூடியவர்கள் அந்த கட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துகிறாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை. அது ரொம்ப போனோம்னா உடனே லாரி ஏற்றி விட்டு கொள்கிறேங்கிறது, ஏய் நீ என்ன திராவிடம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நீ பேசுகிற, இல்லைன்னா பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்ப. திராவிடம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நம்ம சோறு திங்கணும், பார்க்குறோம், மூக்குலேருந்து காற்று வருது, ஏன்டா போங்கடா. திராவிடம் என்பது உரிக்க உரிக்க வெங்காயம், உரிக்க உரிக்க முட்டை கோச்சுங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அது மிரட்டி பார்க்குறாங்க, மிரட்டி பாயிர் உயிர் மயிருக்கு சமானம், அது வேறு விஷயம். இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வருகிற நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய தேர்தலில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் சிவபதி களத்தில் இறங்குவார். அருண் நேரு, அதாவது kn நேருவோட மகன் அருண் நேரு வந்து போட்டி களத்தில் இறங்குவார். அவருக்கு முத்தரையர் ஓட்டு கிடைப்பதில் சிக்கல் இருக்குது, உடையார் ஓட்டுகள் கிடைப்பதில் சிக்கல் இருக்குது. நிறைய அவர் வந்து பணத்தை வந்து செலவு பண்ணணும், குறைஞ்சபட்சம் 500 கோடியாவது செலவு பண்ணணும். சர்வ சாதாரண விஷயம் இல்லை. திருச்சியில் கூட ஓரளவு வந்துடலாங்க, அங்கேயும் கஷ்டம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் கே நேருவோட மகன் அருண் நேரு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் 500 கோடியிலேருந்து 700 கோடி ரூபா வரலும் செலவு பண்ணணுங்கிறாங்க. என்ன இவ்வளோ ஆச்சரியமா இருக்குது, ஒரு 200 கோடி தானே செலவு பண்ணாங்க. தமிழ்நாட்டினுடைய நிலைமை இந்த அளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கிறதை நினைத்து பார்க்கிற பொழுது வெட்கி தலை குனிகிறோம். ஓட்டுக்குன்னு ஒரு காலகட்டத்தில் ஒரு டோக்கன் கொடுத்து சுண்டல் இட்லி 10 ரூபா 20 ரூபா, அப்புறம் 100 ரூபாய் ஆச்சு, அப்புறம் 200 ரூபாய் ஆச்சு, அப்புறம் 500 ரூபாய் ஆச்சு, அப்படியே கிர்ன்னு வந்து 2000 ரூபா. திராவிட முன்னேற்ற கழகத்தில் மண்ணச்சநல்லூர் சட்டமன்றத்துக்குள்ளே 2000 ரூபா கொடுத்து தான் கதிரவன் வெற்றி பெற்றார். ஆனால் 2000 ரூபா அவர் கொடுத்துருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. 500 ரூபா கொடுத்திருந்தா கூட ஜெயிச்சிருப்பார். ஏன்னா முன்னாடி இருந்த பூனாச்சி பரமேஸ்வரி இவர்கள் மீதெல்லாம் வெறுப்பில் இருந்தாங்க. அதே போல் கதிரவன் வந்து சொன்னது போல சட்டமன்ற தொகுதிக்குள்ள அலுவலகம் போட்டு அந்த அலுவலகத்தில் வந்து போகிறாரு, வாரத்தில் ஒரு நாள் வர்றாரு, மக்கள் பணி நடக்குது, மனு கொடுக்குறாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. கீழே இருக்கக்கூடிய தார் சாலை தரமற்ற முறையில் போடுறாங்க, வடிகால் பாதை சரியாக இல்லாமல் போடுறாங்க, சிமெண்ட் சாலை தரமற்றதில் போடுறாங்க, மாற்றுக்கிறது இல்லை. எல்லா செய்தியையும் நம்ம சுட்டி காட்டி வெளியிட்டு வருகிறோம். இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இந்த முத்தரையர், அதுவாக உடையார் ஓட்டு, தேவேந்திரர் ஓட்டு, கள்ளர் மறவர் ஓட்டு, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு வந்தோம் இல்லையா? நம்மள்கிட்ட தொடர்பு கொண்டு குறும்ப கவுண்டர்னு சொல்லி 3 லட்சம் ஓட்டு இருக்குங்க. எங்களுடைய ஓட்டுக்களை இந்த முறை வந்து நாங்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடலான் இருக்கோம்.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அப்போ பாஜகவுக்கு அடிச்சது லக்கு. பாஜகவில் யார் நிற்கிறது? பாஜக கூட்டணியில் தமிழர் தேசம் கட்சியில் கே கே செல்வகுமார் நிற்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவருடைய பேர் நமக்கு திடீர்னு வரல. செல்வகுமார், கே கே செல்வகுமார் அவர்கள் போட்டியிடுகிறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. அவரும் வந்து முத்தரையர் ஓட்டுகளை பெறுவார். ஆனால் அவர் போட்டியிடுகிற பொழுது முத்தரையர் ஓட்டுகளை பெற்று விடுவார் என்று சொல்லப்படுகிறது. அது இன்னும் முழுசா தெரியல. இல்லை அவர் அங்கே போட்டியிடலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் அடுத்தடுத்த காலகட்டங்களில் நம்ம செய்திகள் தயாராக இருக்கும். இருந்தாலும் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் குறும்ப கவுண்டர் என்ற ஓட்டுக்கள் ஒரு 3 லட்சம் ஓட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் எந்த நன்மையும் செய்யலை. எங்களுக்குன்னு ஒரு வேட்பாளர் இல்லை, எந்த கட்சியிலையுமே எங்களுக்குன்னு ஒரு தொகுதி கொடுக்கல. எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இதை வந்து நிற்கல. கவுண்டரில் குறும்ப கவுண்டர்னு ஒரு கவுண்டர் இருக்காங்கன்றது நமக்கு சாதிக்குள்ளே நம்ம ரொம்ப போகலை. அப்படிங்கும்போது அந்த குறும்ப கவுண்டரு அப்படிங்கிறதுல எங்களுக்கு சீட்டோ எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை எதையுமே திராவிட முன்னேற்ற கழகம் செய்யலை. ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யலை. அப்படின்னா எங்களுடைய குறும்ப கவுண்டர்களுடைய மாநில தலைவர்களையே இவங்களெல்லாம் போய் பார்த்தா அந்த ஓட்டுக்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சம் ஓட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தோராயமாக இவங்க போய் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு 1 லட்சம் ஓட்டு வந்து பாஜகவுக்கு போகுங்கிறாங்க. ஏன்னா பாஜக வந்து இந்த குறும்ப கவுண்டருக்கெல்லாம் நிறைய பேருக்கு பொறுப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. இங்கே உடனே வந்து பாஜகவில் சிறந்த மாவட்ட செயலாக செயல்படுறாங்கலாம் நான் சொல்லல, அவங்க வந்து திமுகவோட ரகசிய உடன்பாடாக இருக்காங்க. இது அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம தெரிவிக்கிறோம், பல்வேறு கட்டங்களில் செய்தியாக போட்டிருக்கோம். இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி என்பது பாவப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு முறை அதிமுக ஜெயிச்சிச்சு, அடுத்த முறை திமுக, அடுத்த முறை திமுக கூட்டணியில் இருக்க பாரிவேந்தர், அதுலேயும் வந்து பல கோடி ரூபா பணத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுத்துருக்காரு. ஒன்றிய செயலாளர் எல்லாத்துக்குமே பல கோடி ரூபா பணத்தை கொடுத்துருக்காரு. ஏதாவது மக்கள் பணியினை இந்த எம்பி பாரிவேந்தர் வந்து பச்சைமுத்து இந்த SRM owner வந்து செஞ்சிருக்காரா அப்படின்னா கிடையாது. கேட்டோம்னா மிரட்டுறதா ஒன்றா மிரட்டுறதை தவிர இந்த அரசியல்வாதிகளுக்கு என்ன தெரியும்? ஏதாவது மக்கள் பணி செஞ்சிருக்கீங்களா? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பதிக்கு இணையாக இருக்கக்கூடிய இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றது? வருமானம் இந்த மார்கழி மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு தடவை 2 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குது. பக்தர்கள் கொண்டு வந்து கொட்டுறாங்க பணத்தை, நகையிலேருந்து எல்லாமே வருது. அப்போ அந்த பணத்தை முறைப்படி இந்த தமிழ்நாடு அரசு முறைப்படி செலவு செய்தால் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்பி வந்து கேள்வி கேட்கிறாரா? சட்டமன்ற உறுப்பினர் கேட்கிறாரா? எதுவுமே கிடையாது. பொதுநலம் என்பது இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு பெரிய அளவுக்கு கிடையாது. சுயநலமாக இருக்கிறார்கள். பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலன் எதிர்பார்க்கின்ற உலகமாகத்தான் இருக்கிறது தவிர இந்த மக்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டும் என்ற அரசியல்வாதி இங்கு கிடையாது. சரி, ஒரு புதுசா ஒருத்தர் அரசியல்வாதி வர்றார். யார் அது? அவர் தான் KN நேருவோட பையன் அருண் நேரு. அவர் என்ன விதமான அரசியலை செய்ய போகிறார்? அவரால் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் என்ன நன்மை கிடைக்க போகுது? நீங்கள் வாழ்வதால் நீங்கள் வாழ்வதால் நாங்கள் வாழ்கிறோம் என்று சூரட்டி ஒட்டுறாங்க, செவுத்துல எல்லாம் ஒட்டுறாங்களே. சரி, அவரால் உங்களுக்கு நன்மை பெற்றது பயனில்லை. அன்றாடங்காட்சிகளுக்கு பொதுமக்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் என்ன நன்மை பெற்றது? இலவச பேருந்து என்ற திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு அந்த பேருந்துகளை வந்து குறைத்து விட்டார்கள். மக்கள் பேருந்து பயணத்துக்கு தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள். வேறு வழின்னா ஆட்டோவில் போகக்கூடிய நிலைமை இருக்கு. ஓசி பஸ்ஸில் போகிறோன்னு பொன்முடி சொன்னார். பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் நான் குறிப்பிட்டு சொல்வது இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக இருக்கக்கூடிய சிவபதியாக இருக்கட்டும், அருண் நேருவா இருக்கட்டும், இந்த மக்களுக்கு என்ன சேவைகளை செய்ய போகிறீர்கள்? சமயபுரம் என்ற ஒரு பேரூராட்சியை நகராட்சியாக கொண்டு வரணும். அந்த நகராட்சியை அப்படியே தாலுகாவாக கொண்டு வரணும். அந்த நகராட்சியை தாலுகாவாக கொண்டு வந்துட்டு அப்படியே சமயபுரத்தை தனி மாவட்டமாக உருவாக்கணுமா இல்லையா? திருச்செந்தூர் தனி சட்டமன்ற தொகுதி, ஒரு கோயில் இருக்கு, பிரபலமான கோயில் இருக்கு, திருச்செந்தூர் முருகன். பழனி திருச்செந்தூர் முருகன், பழனி சட்டமன்ற தொகுதி இருக்கு இல்லையா? ஏன் அப்ப சமயபுரம் சட்டமன்ற தொகுதின்னு ஏன் கொண்டு வரதுல என்ன சிக்கல் இருக்கு? கதிரவன் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்றாரு? மண்ணச்சநல்லூரை தனி மாவட்டமாக கொண்டு வரணுங்கிறாரு. அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனை ஏற்றுக்கொள்ளும். சமயபுரத்தை மையப்படுத்தி தனி மாவட்டம்னா ஏற்றுக்கொள்ளாது, இந்து கோவில் அப்படிங்கிறதுனால ஏற்றுக்கொள்ளாதுங்கிறீங்களா? இந்த சமயபுரத்தை வைத்து தான், இந்த சமயபுரம் மாரியம்மன் கோயிலை வைத்து தான் தமிழ்நாட்டிலே பாதி அரசாங்கமே இயங்குகிறது தெரியுமா? 15 நாளைக்கு ஒரு தடவை தோராயமாக 3 கோடியிலேருந்து 4 கோடி ரூபா வருமானம் கிடைக்குது. ஒயின் ஷாப்பில் விட அந்த அளவுக்கு ஒயின் ஷாப்பில் ரொம்ப கஷ்டப்படணும், பல விஷங்களை கொல்லணும், பசவெல்லாம் விஷங்களை போடணும், பல பேர் சாகணும் சரக்கு அடிச்சுட்டு. ஆனால் அப்படி கிடையாது. மாரியம்மன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் உண்டியலில் பணத்தை கொட்டுறாங்க. ஆனால் அந்த பணத்தை முறைப்படி இந்த trichy மாவட்டத்திற்கென்று ஒதுக்கி முறைப்படி செலவு செய்கிறார்களா? ஒரு மாதம் முடிஞ்ச போதும் ஒரு பதாகை வச்சு, சமயபுரம் 4 ரோடு பக்கத்தில் ஒரு பதாகை வச்சு கோவிலுக்கு வந்த வருமானம் இவ்வளவு, செலவிடப்பட்டது இவ்வளவு, இந்தந்த கான்ட்ராக்டு, இந்த மாதிரியான ஒரு பெயர் பலகை ஏதாவது டிவியில் விளம்பரமோ பத்திரிகையில் ஏதாவது விளம்பரமோ விளம்பர செய்தி ஏதாவது வந்திருக்கா? இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடிய பிரதீப் குமார் அவர்கள் எந்த விதத்திலேயாவது இது நடவடிக்கை எடுக்கிறாரா, கண்டுக்கிறாரா? கல்யாணி அவர்கள் மிக நேர்மையாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் சாத்தியம் என்பதை தாண்டி இந்த சமயபுரம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அந்த சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வெங்கங்குடி ஊராட்சிக்கு ஒரு 20 லட்ச ரூபா நிதியை ஒதுக்கலாம், தரமற்ற சாலைகள் போடலாம். அதை திராவிட முன்னேற்ற கழகம் அதை கனகச்சிதமாக செஞ்சு கொண்டு இருக்கு. கேள்வி கேட்டால் இவன் என்ன கேள்வி கேட்பது என்ற ஒரு திமிரு. அப்படியெல்லாம் நினைக்காதீர்கள். உங்களுக்கு தலையில கொம்பு முளைக்கல, அத்தைக்கு மீச முளைக்கல, குதிரைக்கு கொம்பு முளைக்கல. அதே போலதான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பொதுநலத்தை செய்ய மாட்டாங்க, செய்ய போவதில்லை. அப்படி செய்பவர்களாக இருந்தால் வெங்கங்குடியில் ஒரு ரோடு போடுறாங்க, மண்ணச்சநல்லூரில் ஒரு ரோடு போடுறாங்க, அங்கே பெயர் பலகை இல்லை, இத்தனை கோடி ரூபாய் இத்தனை லட்சம் இந்த சாலைன்னு கிடையாது.
அப்போ எந்த லட்சணத்தில் அந்த சாலை பணிகள் நடக்கும், சிமெண்ட் சாலை நடக்கும், மேம்பாலங்கள் சிறுபாலங்கள் எப்படி தரமற்ற முறையில் நடக்குன்னு பாருங்க. கேள்வி கேட்டால் மிரட்டுறது உருட்டுறது திராவிடம்னு இருக்கிறதுனால தான் நீ பேசுகிற, இல்லைன்னா பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்ப. இந்த அயோக்கியத்தனமான இந்த பிச்சைக்காரத்தனமான வேலையெல்லாம் ஏன் செய்றீங்க? திராவிடம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நீங்கள் பேசுகிறீங்க, வாயால் பேசுகிறீங்க, மூக்கில் காற்று விட்றீங்கன்னா என்னடா உங்கள் நியாயம்? அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நல்லதை செஞ்சோன்னு சொல்லி ஓட்டு கேளுங்க, அதை விட்டுவிட்டு திராவிடம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் நீ பேசுகிற, இல்லைன்னா பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லி அதுவும் பேசுகிறவன் நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேமா, அப்போ திருவண்ணாமலை. ஏய், உண்மையான ஃபோன் நம்பரு உண்மையான பேரை சொல்லி பேச திராணியற்றவர்கள் தகுதியற்றவர்கள் எதுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க, மிரட்டுறீங்க? நம்ம ஃபோன் நம்பரே தான் அதில் போடுறோமே. எதையும் சந்திக்கக்கூடிய திராணியும் தெம்பும் உள்ளவர்கள் நம்ம. இந்த trichy மாவட்டத்தை பொறுத்தவரையும் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் ஆ ராசா அவர்கள் இந்த பெரம்பலூர் தொகுதியில் போட்டிட்டு இருக்கணும். கமல் போட்டியிட போறாருன்னு சொன்னாங்க. கமல் மட்டும் இங்கே போட்டிட்டா தெரு தெருவாக போய் இப்போ நான்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுவேன், கமலுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு. சந்தர்ப்பவாத ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை வரக்கூடிய அவர்கள்லாம் எந்த தொகுதியிலனாலும் கமல் அவர்களெல்லாம் வெற்றி பெற வைக்காதீர்கள், கண்டிப்பாக தோல்வியடைய வையுங்கள் என்றுதான் நம்ம சொல்கிறோம். இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே இந்த குறும்பர் ஓட்டுக்கள் 3 லட்சம் ஓட்டு இருக்குது. அது என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அவங்களுக்கு எந்த அளவுக்கு அமைச்சர் நேருவோட பையன் அருண் நேரு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க? அதாவது அருண் நேருக்கும் நமக்கும் எந்த விதமான வாக்கியா தகராறோ, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நமக்கும் எந்த விதமான வாக்கியா தகராறோ கிடையாது. உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தனிப்பட்ட பாசமாக பற்றுதலுங்கிறது கிடையாது. அதிமுகவா திமுகவானமா? அதிமுக அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி அதிகார காலகட்டத்தில் ஒரு ஆளுமையாக இருந்தாங்க. எதையும் துணிச்சலாக பேசக்கூடிய, எதையும் துணிச்சலாக சந்திக்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் அவர்களிடத்துல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த வலிமையும் வல்லமையும் இல்லை. செந்தில் பாலாஜியை நீங்கள் வந்து காப்பாற்றுறது மாதிரி காப்பாற்றிட்டு அவரை அந்தல்ல விட்டுட்டு பொன்முடியை மட்டும் நீங்கள் காப்பாற்றுறீங்க திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ செந்தில் பாலாஜியை ஏன் கை விட்டுட்டீங்க? இப்படியான பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. செந்தில் பாலாஜி பேசாமல் அமமுகவிலே இருந்திருந்தா கூட அங்கே டிடிவி தினகரன் அவர்கிட்ட சுரண்டி எடுத்ததுனால தான் அவர் இங்கே வந்தார். பாவம் செந்தில் பாலாஜி அவர் நல்ல மனுஷன் கிட்டங்க அப்பாற்பட்ட விஷயங்க. அவருக்கு பொன்முடிக்கு போல அவருக்கு ஒரு ஜாமீன் வெளியில் வந்திருக்கணும் இல்லையா? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா வகையிலுமே ஓர வஞ்சனை செய்கிறது. நீங்கள் திராவிடம் இருக்கிறதுனால தான் நீ வந்து சாப்பிட்ற, சோறு திங்கிற, பேசுகிற, மூக்கில் காற்று விட்றன்னு என்ன திமிரா பேசுறது, அது போன்ற திமிரு வேலைகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் செய்யாமல் நல்லதை செஞ்சு ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு திறமையும் தெம்பும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்குமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம பாராட்டுவோம், மாற்றுக்கிறதே கிடையாது. 10 வருஷம் காஞ்சி போயிருந்தோம், நாங்கள் வேற வழியே இல்லை சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்களை அமைச்சர்கள் நெருக்கடி கொடுத்து மிரட்டி உருட்டி வைத்து அமைச்சர்கள் மட்டுமே முதலமைச்சர்கள் ரெண்டு இருக்கீங்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தில் துரைமுருகன் ஒரு முதலமைச்சர், நேரு ஒரு முதலமைச்சர், anbil mahesh ஒரு முதலமைச்சர், அங்கிட்டு ரகுபதி ஒரு முதலமைச்சர், KKSSR Ramachandran ஒரு முதலமைச்சர். தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர் இப்போ கிடையாது. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பிரபாகரன் அவருக்கு ஆதிதிராவிடத்துறை அமைச்சர் கொடுக்கவில்லை. துறையூர் ஸ்டாலின் அவர்களுக்கு, ஸ்டாலின் குமார் அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கல.
திருவரங்கம் பழனியாண்டி அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கலாம். முத்துராஜா அவருக்கு புதுக்கோட்டையில், அதேபோல் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன். இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினா ஒரு தவறு செஞ்சால் அடுத்து இன்னொருத்தருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும், அப்படா நமக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சிருச்சு, நம்ம சமுதாயம் முன்னேற்றத்துக்கு வரும் அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அந்த விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாமல் மீண்டும் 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 அந்த சம்பாதிக்கிறவங்களுக்கு அந்த துறைகளை கொடுத்து இது போன்ற நிலைகளை செய்வதால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இருக்கிறது. இதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவுக்கு அறுவடை செய்யுமானா, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையும் சிவபதி அவர்கள் வந்து நேரு அவர்களுக்கு எப்போதுமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட நேரு கூட டைஎஃப்ல இல்லாத மாவட்ட செயலரே கிடையாதுமாங்க. திருச்சியில் எனக்கு தெரிஞ்சு trichy புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் குமார் அவர்கள் தான் KN நேருவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய வலிமையும் வல்லமையும் படைத்தவர். மற்ற எல்லாருமே வந்து KN Nehru கூட நெருங்கின ஒரு தொடர்பில் தான் இருப்பாங்க. அது trichy மேற்கு தொகுதியில் பத்மநாதன் போட்டிட்டார், ஒரு டம்மி வேட்பாளர். அதுக்கப்புறம் சீனிவாசன் தயாநிதிமாறனோட கூட்டாளி, கேபிளில் கூட்டாளிமாங்க, அவருக்கு தான் எடப்பாடி பழனிசாமி பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காரு. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு திறமையான வேட்பாளர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியும், இல்லைன்னா வீழ்த்த முடியாதுங்கிறத தாண்டி இந்த குறும்ப கவுண்டர் அப்படிங்கிற ஒரு 3 லட்சம் வாக்காளர்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யுங்க, தேர்தல் டயத்தில் அவங்களுக்கு ஏதாவது வாக்குறுதி கொடுங்க. அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளையுமே இந்த குறும்ப கவுண்டர்களுடைய ஓட்டு வங்கிகளை பெறுவதற்கு நீங்கள் போட்டி போட்டு முயற்சி பண்ணுவீங்களா, அல்லது மனிதநேயத்தோடு அவர்களுக்கு ஏதாவது நாங்கள் வந்தால் இந்த விஷயத்தை செய்வோம்னு சிவபதி சொல்வாரா, அருண் நேரு அவர்கள் சொல்வாரா, குறும்ப கவுண்டர்களை கைவிடாமல் காப்பாற்றுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.